பிரெட் வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாமா? 5 பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கடலை மாவு 3 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், ரவை 1 டேபிள் ஸ்பூன், 1 ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் பெப்பர் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்புறம் வந்து தண்ணி வந்து தெளித்து தெளித்து பிசையணும். ஒவ்வொரு ப்ரெட்டுக்கு ஏற்றாப்புல தண்ணி வந்து தேவைப்படும். தண்ணி தெளிச்சிட்டு சப்பாத்தி மாவு பிசைறது மாதிரி நல்லா எல்லா இதுவும் சேர்ந்து வர்றது மாதிரி நல்லா அழுத்தி பசைஞ்சு இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரோல் மாதிரி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வரணும். அதனால நல்லா திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே எண்ணெயை வந்து வடிகட்டிட்டு வெளியே எடுத்துக்கோங்க. இது வந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு.